நேற்று நடந்தது தான். நேற்று லேட் ஆகிடுச்சு ரொம்ப, அதனால் நேற்று போஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கி மார்னிங்கே போஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி முந்தா நாள் போட்ட வீடியோவில் வந்து வாய்ஸ் சரியாக கரெக்ட் பண்ணல, அதுக்கு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, சாரி. இதுக்கப்புறம் அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணாமல் நான் போடுறேன். எல்லார் வீட்லேயும் பலகாரம் சுடுறாங்க, நம்மளுமே பலகாரம் சுடலான்ட்டு மாமியார் வந்து முறுக்கு மாவு அரைச்சிட்டு வந்து கொடுத்தாங்க. அவங்க செய்யறதுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்களால முடியல, நீ ஏன் செஞ்சுக்கோன்னு சொன்னாங்க. சரி நம்மளும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு நல்லா ஜலிச்சு எடுத்துகிட்டு அதில் ஓமம், வெள்ளை எள்ளு, பெருங்காயத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் எண்ணெய், சுட்ட எண்ணெய் கொஞ்சோண்டு போட்டு நல்லா பிணைஞ்சி சுட்டுக்கலாம் அப்படின்னு நான் இது வரைக்கும் நான் ஒரு 2-3 டைம் முறுக்கு சுட்டிருக்கேன், நல்லா தான் வரும். ஆனால் இந்த டைம் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல. இந்த டைம் வந்து சில்வர் முறுக்கு குழையில போட்டு ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 கன்று இருக்கிற மாதிரி போட்டேன். அது ஒரு மாதிரி பூ மாதிரி இருந்தது. எண்ணெய் நல்லா காஞ்சி போட்டுட்டேன், அதனால் அது நல்லா தீஞ்சிருச்சு. அது ஷேப்பும் அவ்வளோ நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல. அதனால் அதை எடுத்துகிட்டு ஸ்டார் ஒரு கண் ஸ்டாரில் கொஞ்சம் பெருசாக சுற்றி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக சுற்றி ஒரு 3 முறுக்கு போட்டேன். போட்ட நேரத்துக்கு அப்படியே படப்படன்னு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு போட்டேன். அப்புறம் செட் ஆகலைன்னு ஸ்டார் போட்டேன்னா வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் பயந்துட்டேன், டக்குன்னு உள்ளே ஓடிட்டேன். பாப்பாலாம் வந்தால் வராத வராத இங்கே நில்லுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உள்ளேயே நின்று பார்த்தேன். வெளியில் அடுப்பு பற்ற வச்சு தான் செஞ்சிட்ருந்தேன், பார்த்தேன். அப்புறமா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வெடிக்கிறது நின்றுச்சு. ஆனால் பயந்துட்டு எங்கள் மாமியாருக்கு ஃபோன் பண்ணி, அத்தை வெடிக்குது என்னான்னு தெரியல என்னென்னு, நீ வந்து அந்த இதை போடாத, நான் முறுக்கச்சு கொடுத்து அனுப்புகிறேன், அதில் 3 கன்று இருக்குது, அதை சுற்றி பாரு எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொன்னாங்க. எல்லா இடத்துலையும் எண்ணெய் தெரிச்சிருச்சு. இதில் தான் ஃபஸ்ட்டு நான் போட்டதோ, இது இந்த ஒரு ஸ்டார் தான் போட்டேன், வெடிச்சுது, பயந்துட்டேன். பாருங்களேன் அப்படியே வெடிச்சு வெடிச்சு இருக்கும் அதில். அப்புறம் அவங்க கொடுத்த இந்த முறுக்கு இதில் இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னல் அச்சு முறுக்கு என்கிட்டயுமே இருக்குது. ஆனால் அது மூட்டை கட்டி போட்டுட்டேன், எங்கே இருக்குன்னு தேட முடியாது. இதுவுமே எங்கே வெடிக்குமோ சொல்லிட்டு புழிஞ்சு வச்சுட்டு குடுக்குன்னு உள்ளே ஓடி போயிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அப்புறமா வெடிக்கலை, நல்லா தான் வந்தது. முறுக்கு வந்து சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. அப்புறம் சின்ன பாப்பா வந்து ஓமப்பொடி மாதிரி சுட்டு கொடுங்க அப்படின்னு எப்பயோ ஒரு டைம் கேட்டா, அதனால் அதுவுமே எல்லாமே சுட்டுட்டு மதியம் இதெல்லாமே செஞ்சுட்டு இருக்க ஜோரில் வந்து சாப்பிடவே மறந்துட்டேன், ஞாபகமே இல்லை. சரி சாயந்தரம் போயிட்டு மளிகை ஜாமான் வாங்கிட்டு வரலான்னு கூப்பிட்டு போனார். போகக்குள்ளேயே செம பசி எடுத்துருச்சு. அதுக்கப்புறம் 2 பேரும் உட்காந்து ஆளுக்கு 2, நான் தான் 2 பரோட்டா சாப்பிட்டேன், அவர் வந்து தோசை சாப்பிட்டாரு. ஏன்னா நம்ம இதுக்கப்புறம் நிறையா சுற்றி நிறையா திங்ஸ்லாம் வாங்கணும், அதுக்கு தெம்பு வேணும்ல. அதனால் சுட சுட 2 பரோட்டாவும் கொதிக்க கொதிக்க சால்னா ஊற்றி நான் சாப்பிட்டுட்டு அவர் வந்து ஒரு நைஸ் ரோஸ்ட் சாப்பிட்டேன். அப்படியே போயிருந்தோம். செம்ம கூட்டம், கூட்டமான கூட்டம். அதான் தீபாவளி வந்து நல்லா தெரிஞ்சுது பாண்டிச்சேரியில். கால் வைக்க கூட இடம் இல்லாத அளவுக்கு அவ்வளோ கூட்டம். எப்படியோ முண்டி அடித்து பசங்களுக்கு கொஞ்சம் வளையல் மணியெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் மளிகை ஜாமான் போயிட்டு தேவையான பொருள் எல்லாத்தையுமே வாங்கியாச்சு. வாங்கிட்டு இருக்கும்போதே மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மழை இல்லை, தூறல் அப்படியே பொட்டு பொட்டுன்னு போட்டுகிட்டே இருந்தது. இந்த வியாபாரிங்களை நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தீபாவளி பர்ச்சேஸ் போயாச்சு. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து வீட்டுக்கு தேவையான பொருளும் பசங்களுக்கு தேவையான பொருளும் மழை வரக்குள்ள மழையில் அப்படியே நனைஞ்சிக்கிட்டே வந்த மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து பூ, இது வந்து ரோஜா பூ, இது வந்து 1/4 கிலோ 40 ரூபா. முல்லைப்பூ இது வந்து 180 ரூபா. உங்கள் ஏரியாவெலாம் பூ விலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் இது வந்து 3 தேங்காய் 100 ரூபா.
இது வந்து கலசம் வைக்கிற தேங்காய். இது வந்து ஒரு தேங்காய் 50 ரூபாய். அப்புறம் இது சாமந்தி பூ. சாமந்தி பூ வந்து அரை கிலோ 60 ரூபாய். இது கொஞ்சம் ஓகே தான். அதுக்கப்புறம் இந்த ஆர்டிஃபிஷியல் மாலை, செந்திலோட அப்பா எங்கள் மாமனாரோட ஃபோட்டோ இருக்கு, அவருக்கு போடுறதுக்காக. இது வந்து 100 ரூபாய். அப்புறம் இது பசங்களோட ஐட்டம்ஸ். நான் இதில் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். எல்லாமே பசங்களோட ஐட்டம்ஸ் தான். அப்புறம் அதிரசத்துக்கு வந்து இது சக்கரை அதிரச மாவு, மாவே ரெடிமேடாக விற்கிறாங்க. இது வந்து 80 ரூபாய். வெல்லமும் வாங்கியிருக்கேன். வெல்லம் வந்து 60 ரூபான்னு வாங்கினேன். மளிகை ஜாமான்லாம் நிறையா வாங்கியிருக்கேன். காய்கறி வாங்கல, மழை பெஞ்சுது டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு காய்கறி வாங்கல வந்துட்டோம். மளிகை ஜாமான் வாங்கியிருக்கேன். அது மூட்டையாக இருக்குது. அதில் எல்லாமே யூஸ்வலாக நாளைக்கு என்னென்ன வேணுமோ நாளைக்கு படைக்கிறதுக்கு அது எல்லாமே இருக்குது. பசங்களுக்கு செப்பல் என்னமோ தெரியல, பெரிய பாப்பா இந்த மாதிரி தான் போடுறா. அதனால அவளுக்கு இந்த மாதிரி, அவள் அந்த மாதிரி தான் போடுவா. அதனால அவளுக்கு சின்ன எது வேணாலும் போட்டுப்பா. ஆனால் அவளுக்கு வாங்கிட்டோம், இவளுக்கு வாங்காம இருந்தால் விட மாட்டா. அதனால சின்னவளுக்கு இது, சின்னவளுக்கு ப்ளூ கலரு, பெரியவளுக்கு வந்து ஒயின் கலர். 150 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு செட்டு 300 ரூபாய். நல்லா இருக்கு பார்க்க, நல்லா இருக்கு போட்டா. மணி இப்போ 11. இப்போதான் வந்தோம் வீட்டுக்கு. பசங்க யாரும் எதுவும் பார்க்கல, பசங்க தூங்கிட்டாங்க. காலையில போறதுக்கு டைம் இருக்காதுல்ல, அதனால இப்பவே காமிச்சிடலான்ட்டு. இது வந்து பசங்களுக்கு ஃபேன்சி ஐட்டம்ஸ். இது எல்லாமே ஃபேன்சி ஐட்டம்ஸ் தான். இந்த சோக்கர் மாதிரி மணியிலே பட்டுப்பாவாடை சட்டைக்கு போட்டால் சூப்பராக இருக்கும். அதனால அவங்க பட்டுப்பாவாடை சட்டைக்கு இது. அப்புறம் இது ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி. அப்புறம் இது கிளிப்பு எனக்கு, இதுவுமே எனக்கு தான். இது வந்து இப்படி போடுறது, போட்டு காமிக்கிறேன். தெரியுதா? அந்த மாதிரி ஒரு மாதிரி வேவியாக வருதுல்ல, அதுக்காக இது. நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. தலை சிக்கெடுத்து போகணும், இல்லாட்டி முடி சிக்காயிடும். இது வந்து சின்ன பாப்பாவுக்கு வாங்கினேன். இது வந்து பெரிய பாப்பாவுக்கு வாங்கினேன். சின்ன பாப்பா வந்து இந்த மாதிரி போலாம் அழகாக போட்டுப்பா. பெரிய பாப்பா போட மாட்டேங்கிறா இப்பெல்லாம். அதனால அவளுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி கிளிப்பு மாதிரி வாங்கினேன், இந்த மாதிரி கலர் கலராக. இதை வச்சு ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணி காட்டுறேன் நான் தீபாவளிக்கு அவளுக்கு. அப்புறம் சைடு பின்னு, நான் சொல்கிறது தலைவர் படுத்துட்டு பார்த்துட்டு இருக்காரு. அப்புறம் இந்த கோல்டன் பின்னு கிடச்சிது. இது வந்து இந்த ஜொல்லுக்கெல்லாம் போடும்போது நமக்கு அட்டாச்மெண்ட் பத்தெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு அது. அப்புறம் எங்கள் வீட்டு மஸ்ட்டு மஸ்ட்டு தேவைப்படுற பெயின் சீப்பு. இந்த சீப்பு வந்து 1 5 ரூபா. இது வந்து குட்டி குட்டியாக இருக்குது பல்லு, அதனால பேன் நிறையா வரும். அதனால இது 2. அவங்களுக்கு மெகந்தி 2, ரெண்டு கையிலையும் இது வரைக்கும் வச்சுப்பாங்க, அதனால 2. அப்புறம் நெயில் பாலிஷு, பின்னு, இதில் வந்து வளையல், வளையல் கோல்டு கலரில் வாங்கிட்டேன். ஏன்னா எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு செட்டு 100 ரூபா. இது 100 ரூபா, ரெண்டும் சேர்ந்து 200 ரூபா.
அவங்க ஆயா கிட்ட வம்படிச்சு காசு வாங்கிட்டு வந்து கொடுத்தா சின்னவ. எல்லாம் வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டா. எப்படி இருக்குன்னு அவ காலைல பார்த்துட்டு சொல்லுவா. இல்லை எனக்கு நான் வாங்கிக்கிட்டது வந்து இதுதான், இதுதான். மற்றதெல்லாம் மேடங்களுக்கு தான். அவ்வளோதான். இதோட தீபாவளி பர்ச்சேஸ் வந்து ஓவர். இதுக்கப்புறம் நாளைக்கு வந்து காய்கறி வாங்கணும், கறி வாங்கணும். ஆக்சுவலாக நாங்கள் வந்து திங்கக்கிழமையே நோன்பு எடுக்க போகிறோம். அதனால நாளைக்கே சமைச்சு சாப்பிட்டுட்டு, நான்வெஜ் சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு திங்கக்கிழமை ஈவினிங் நோன்பு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் அமாவாசைக்கு வந்து நோன்பு கலைச்சிருவோம். நோன்பு கலைக்கிறதுக்கு 21 காய்கறி வச்சு படைப்பு. இது எல்லாமே நாளைக்கு வாங்கிட்டு வந்து வச்சிருவேன். அவ்வளோதான். நீங்கள் என்னைக்கு நோன்பு எடுப்பீங்க, நோன்பு யாரெல்லாம் எடுப்பீங்க அப்படின்றத எனக்கு மறக்காம சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.